வணக்கம். இன்னைக்கு நாம ம், தன்னம்பிக்கை பத்தியும் அப்புறம் உறவுகள்ல எப்படி ஜெயிக்கிறதுன்னு சில முக்கிய பழக்க வழக்கங்களை பத்தியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுக்காக ஒரு யூடியூப் உரையாடல்ல இருந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கோம்.
ஆமா, முக்கியமா தன்னம்பிக்கைங்கிறது அது முதல்ல வேணுமா, இல்ல செஞ்சதுக்கு அப்புறம் வருமா?
கரெக்ட். அப்புறம் உறவுகள்ல சில கஷ்டமான விஷயங்களை எப்படி பக்குவமா நேர்மையா பேசுறது.
ம், நம்ம தேவைகளையும் நம்ம பார்ட்னரோட தேவைகளையும் எப்படி பேலன்ஸ் பண்றது, இதெல்லாம் பார்க்கலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த தன்னம்பிக்கை பத்தி ஒரு தப்பான கருத்து இருக்குல்ல?
ஆமா, நிறைய பேர் நினைக்கிறாங்க எதையாவது செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்பிக்கை வேணும்னு.
ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, ஆக்சுவலா அது உல்டுவா நடக்குது. தன்னம்பிக்கைங்கிறது செயலோட விளைவுதான் இல்லையா?
நிச்சயமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான பாயிண்ட். அதாவது நீங்க ஒரு வேலையை ஆரம்பிக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் பரவாயில்ல.
ம்.
நீங்க பழக பழக அதுல உங்க திறமை, அந்த ஆற்றல் வளரும்போது அதோட ரிசல்ட்டா தான் தன்னம்பிக்கை வருது.
ஓ, ஒரு தசை மாதிரி சொல்றீங்க.
கரெக்ட். பயன்படுத்த பயன்படுத்த அது வலுவாகும். இன்னொன்னு, இந்த நம்பிக்கை வந்து மத்தவங்க ஓகே சொல்றதுல இருந்து வரக்கூடாது.
சரி.
உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிற அந்த அங்கீகாரம், சுய மதிப்பீடு, அதுல இருந்து வரணும்.
ம். இது உண்மைதான். ஒரு புது வேலையில சேரும்போது இருக்கிற பயம் போக போக அதுவே போயிடுது இல்லையா? அந்த அனுபவம் தான் நம்பிக்கையை தருது.
அதேதான்.
சரி, இதை இப்போ உறவுகளோட எப்படி பொருத்தலாம்? அந்த வீடியோல எட்டு வருஷமா வீட்ல இருந்த மனைவி பத்தி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க.
ஆமா ஆமா, அவங்க சந்தோஷமா இல்லைன்னாலும் அதை வெளியே சொல்ல தயங்குனாங்க.
ம்.
இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, சில சமயம் நன்றி உணர்வு கூட நமக்கு ஒரு தடையா மாறிடும்.
நன்றி உணர்வா? அது எப்படி?
அதாவது நம்மளோட உண்மையான கஷ்டத்தை, அந்த மகிழ்ச்சியின்மையை மறைக்கிறதுக்கு நான் நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அதை நம்ம அதே இடத்துல கட்டி போடுறோம்.
ஓ, அப்போ உண்மையான உணர்வை ஏத்துக்கிட்டு அத நேர்மையா ஷேர் பண்ணணும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அந்த பெண் வந்து அவங்க கணவர்கிட்ட பேசும்போது அவரோட நிலையையும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா, அவருக்கும் கஷ்டம் இருக்கும்னு.
கரெக்ட். அப்புறம் அந்த மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர முயற்சி செஞ்சாங்க. இது ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரும் ஒரே டீம் அப்படிங்கிற மாதிரி.
டென்னிஸ் டபுள்ஸ் மாதிரி சொன்னாங்க இல்லையா?
அதேதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா.
சரி, அப்போ உறவுகள்ல இந்த எதிர்பார்ப்பு, ஈர்ப்பு இதெல்லாம் எப்படி? இப்போ ஒருத்தர் ரொம்ப லட்சியவாதியா இருக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு நாம என்ன விலை கொடுக்க வேண்டியிருக்கும்?
இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. லட்சியம் நம்மளை ஈர்க்குதுன்னா அதோட வர சில விஷயங்களையும் ஏத்துக்க தயாரா இருக்கணும்.
உதாரணமா நேரம் கம்மியா கிடைக்கணதா?
ஆமா, இல்ல வேற சில விளைவுகள் இருக்கலாம். முக்கியமா நம்ம அடிப்படை மதிப்பீடுகள் என்ன, நம்ம பார்ட்னரோட மதிப்பீடுகள் என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
மதிப்பீடுகள்னா?
நம்ம வாழ்க்கையில எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறோம்னு சின்ன விஷயத்துல கூட இது தெரியும். இப்ப பெட்ஷீட் மடிக்கிறதுல சண்டை வருதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் வந்து ஒருத்தருக்கு நேரம் முக்கியமா இருக்கலாம், இன்னொருத்தருக்கு அந்த நேர்த்தி முக்கியமா இருக்கலாம்.
ஓ, அப்போ மேலோட்டமா தெரியிற பிரச்சனைக்கு காரணம் இந்த மதிப்பீடுகள் மோதுறது தான் சொல்றீங்க.
பெரும்பாலும் அப்படிதான். இத பத்தி வெளிப்படையா பேசுனா நிறைய சண்டை வராது.
சரி சரி, இது நல்ல பாயிண்ட். அடுத்து உறவுகள்ல யாரு லீட் பண்றது, யாரு ஃபாலோ பண்றதுங்கிற ஒரு கேள்வி வந்தது.
ஆமா, அது ஒரு முக்கியமான உரையாடல். இப்ப டான்ஸ் ஆடும்போதோ இல்ல ஒரு கம்பெனி நடத்தும் போதோ ரெண்டு பேர் ஒரே நேரத்துல லீட் பண்ண முடியாது இல்லையா?
ம் முடியாது.
அதே மாதிரி தான் உறவுலையும் சில விஷயங்கள்ல யார் வழி நடத்துறாங்க, யார் அதை ஏத்துக்கிட்டு ஃபாலோ பண்றாங்கன்னு ஒரு தெளிவு வேணும்.
ஃபாலோ பண்றதுனா அது ஒரு பலவீனமா பார்க்கப்படுமோ?
அதுதான் தப்பு. ஃபாலோ பண்றது பலவீனம் கிடையாது, அது ஒரு கூட்டு முயற்சி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பலம் இருக்கும்.
ஓ, அப்போ சில விஷயங்கள்ல ஒருத்தர், மத்த விஷயங்கள்ல இன்னொருத்தர் வழி நடத்தலாம்.
நிச்சயமா. இப்போ ஃபைனான்ஸ்ல ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருக்கலாம், ஹெல்த் விஷயத்துல இன்னொருத்தர். இதுக்கு வந்து அந்த ஈகோவை கொஞ்சம் தள்ளி வைக்கணும். நமக்கு என்ன தெரியும், நம்ம பார்ட்னருக்கு என்ன தெரியும்னு ஒரு சுய விழிப்புணர்வு வேணும்.
புரியுது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா தன்னம்பிக்கைங்கிறது செஞ்சு பார்த்து வளர்த்துக்க வேண்டிய ஒண்ணு.
ஆமா.
உறவுகள் நல்லா இருக்கணும்னா நேர்மையா பக்குவமா பேசணும், ஒருத்தரோட மதிப்பீடுகளை புரிஞ்சுக்கணும்.
அப்புறம் அந்த ரோல்ஸ், யார் என்ன பொறுப்பு எடுத்துக்கிறாங்கங்கிற தெளிவும் வேணும்.
முக்கியமா அந்த வளர்ச்சி மனப்பான்மை, அதாவது கத்துக்கிற மனப்பான்மை இருந்தா மாற்றங்களை ஏத்துக்க முடியும். அது லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப முக்கியம்.
கரெக்ட். நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில இல்ல உங்க உறவுல உங்க அடிப்படை மதிப்பீடுகள் எங்கேயாவது மோதுதா?
ம்.
நீங்க விரும்புற ஒரு விஷயத்துக்காக நீங்க என்ன விலை கொடுக்கறீங்க, அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க, இத பத்தியெல்லாம் இன்னும் எப்படி வெளிப்படையா உங்க பார்ட்னர் கிட்ட பேசலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.